யுத்தத்தாலையும் பல்வேறு இடர்பாடுகளாலையும் கஷ்டப்பட்ட எங்களுடைய தமிழர் ச- சமுதாயம் இந்த கிழக்கு மாகாணத்துல சொல்லொண்ணா துன்பங்களை தொடர்ச்சியாக அனுபவித்து வருகிறார்கள். அஹ் இந்த நேரத்துல இவ்வாறான நிகழ்வு, இந்த பொங்கல் விழா அவர்களுக்கு ஒரு ஆற்றுகை படுத்தக்கூடிய வகையில் அமைந்தது என்பது ம- யாவராலும் மறுக்க முடியாது. அஹ் இதற்கு முக்கிய காரண கர்த்தாவாக இருந்த எங்களுடைய கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் ஐயா அவர்களுக்கு அஹ் இந்த tamil மக்கள் சார்பாக எல்லோர் சார்பாகவும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அறுவடைக்காக அந்த சூரிய சூரியன் எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க உழவர்கள். அதோட கரும்பு இதோட சேர்த்து பொ- பொங்கலை முன்னிட்டு, பொங்கல் உழவர் தினத்தை முன்னிட்டு பொங்கல் பொங்குறாங்க. இதான் ஒரு வழிபாடு. அதுல உழவர் இருக்காரு, சூரியன் இருக்கு, நெற்கதிர் இருக்கு, கரும்பு, இது பானை, இது பானை அளவை குறிக்கிறதுக்கு மயிலும், இது நெருப்பை குறிக்கிறதுக்காக கொடி கத்தரி அலங்காரம் இருக்கு. இதுதான்
இந்த நிகழ்வை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த நிகழ்வு
மிக சிறப்பாக நடைபெறுகிறது. அத்துடன் இந்த நிகழ்வு எங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கிறது. நாங்க ம- மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து வருகிறோம். இந்த நிகழ்வுக்கு நாங்க மிகவும் சிரமப்பட்டிருக்கோம்.
எவ்வளவு பேர் இந்த நிகழ்வுல கலந்து கொண்டிருப்பாங்க?
நானூறு பேர் இதுல பரிசு கிடைக்கும் என்று நாங்க எதிர்பார்த்துக் கொண்டிருக்கோம்.
tamil பேசும் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த போட்டியில நாங்க பங்கு பெற்றிருக்கோம். ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா நாங்க நினைக்கிறோம். அஹ் இங்க அஹ் நாங்க வந்து எங்கட கோலத்தை பார்த்தோம்னா ஒரு பெண் வந்து ஒரு கோலத்தை வடிவமைக்கிற மாதிரி நாங்க எங்கட கோலத்தை நாங்க போட்டிருக்கோம். அஹ் இந்த பெரிய இவ்வளவு பெரிய ஷோ, ஒரு இவ்வளவு பெரிய திருவிழால எங்களுக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது நாங்க பெரிய கிஃப்டா நினைக்கிறோம். இந்த பொங்கல் வந்து அஹ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கல் வந்து சிறப்பா அமைகிறதுக்கு நாங்க அஹ் இந்த பொங்கலை ஒரு அஹ் பெண் சார்ந்த பொங்கல், பெண் உருவாக பெண் பொங்கல் எப்படி இருக்கும், பெண் செய்யற ஒரு பொங்கல் எப்படி இருக்கும்ன்றதை நாங்க வடிவமைச்சிருக்கோம். அஹ் அதுக்கு நாங்க ந- நானும் எங்க டீம் மெம்பர்ஸும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த ஹார்ட் ஒர்க் ஏத்த மாதிரி ஒரு இது கிடைச்சா நாங்க சந்தோஷப்படுவோம். ஆஹ் எங்களோட பொங்கல் வந்து நாங்க போட்டிருக்க கோலம் வந்து ஒரு அஹ் மையக்கருத்து என்னன்னா ஒரு ப- பெண்ணால உருவாக்கப்பட்ட ஒரு பொங்கல் தான். ஆஹ் அதை நாங்க இந்த இடத்துல ஒரு அஹ் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி எல்லா- எல்லாருக்கும் அஹ் தெரியப்படுத்தி இருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். கிழக்கு மாகாணத்திலே கிழக்கு மாகாணத்தினுடைய தமிழர்களுடைய தலைநகரமாகிய திருகோணமலையிலே பொங்கல் விழாவானது மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் கிழக்கு மாகாணத்தினுடைய பாடசாலை மாணவர்களுடைய ஆசிரியருடைய ஒத்துழைப்புடன் இந்த நிகழ்வானது சுமார் ஆயிரத்தி ஐநூறு நடன மாணவர்களுடனும் ஆயிரத்தி ஐநூறு பொங்கல் நிகழ்வுக்கு தயார்படுத்தப்பட்ட மாணவர்கள் என்கிற வகையில் மூவாயிரம் மாணவர்கள் இந்த நிகழ்விலே பங்கு பெற்று ஆயிரத்தி எட்டு பொங்கல் மாணவர்களும் ஆயிரத்தி ஐநூறு நடன மாணவர்களும் இணைந்து இந்த நிகழ்வினை வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வினுடைய நோக்கமானது தமிழருடைய பாரம்பரியத்தினை இளம் சந்ததியினர்கள் அறிய வேண்டும். இந்த நிகழ்வு என்ன, இந்த நிகழ்வினுடைய நோக்கத்தினை அவர்களிடம் சென்றடைய வேண்டும் என்பதற்காகவே இந்த நிகழ்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழுடைய பாரம்பரியத்தை இளம் சமுதாயத்தினர் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கோடு கௌரவ கௌரவ ஆளுநர் அவர்களின் ஒழுங்கமைப்புடன் திறம்பட நடத்தி கொண்டிருக்கின்றது. நடத்தி கொண்டு இந்த இந்த நிகழ்வுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றியினை இவ்விடத்தில் சொல்லிக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். மீண்டும் கௌரவ ஆளுநர்களை தலைவணங்கி வாழ்த்தி வணங்குகின்றோம். நன்றி.
இந்த நிகழ்வு ரொம்ப நல்லா இருக்கு. டான்ஸ் எல்லாம் நல்லா இருந்தது. எங்கட பொங்கலும் நல்லபடியா இருக்கு. ரெண்டு மூணு பேர் கொண்டு போனாங்க இந்த பொங்கல். அஹ் யார் வின் பண்ண போறதோ தெரியல. ஆனா வந்து எங்களுக்கு இந்த பொங்கல் நிகழ்வுல பங்கு பண்ண ரொம்ப சந்தோஷம்.
அனைவருக்கும் வணக்கம். கிழக்கு மாகாண கிழக்கு மாகாணத்திலே நடத்தப்பெற்ற பொங்கல் விழா இன்று வரலாறு காணாத அளவிலே பெருமிடத்தை பெற்றுள்ளது.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்
அந்த வகையிலே இன்று கிழக்கு மாகாணத்திலே இத்தனை கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து கல்வி வலயங்களும் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களை கொண்டு நடன நிகழ்வு ஒன்றை படைத்திருக்கின்றது.
ராஜமாணிக்கம் சாணக்கியன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அப்பொழுது அவர் வருகை தந்து கொண்டிருக்கின்றார். ஏராளமான மாணவ மாணவிகள் புடைசூழ நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ சாணக்கியன் அவர்கள் நடுவிலே அமைந்திருக்கின்ற அந்த மேடை நோக்கி இப்பொழுது வருகை தந்து கொண்டிருக்கின்றார்.
இது வரலாறு காணாத ஒரு உலக சாதனையாகவே கொள்ளப்படுகின்றது. அதற்கு செந்தில் தொண்டமானவர்கள் இன்று விருந்தினராக எங்களுக்கு இங்கு வருகை தந்திருந்தார். மிகவும் சந்தோஷமாக எங்களுக்கு அவர் அந்த அந்த நிகழ்வினை நின்றபடியாக நடத்தி தந்திருந்தார். இதற்கு அனைத்து கல்வி வலயங்களும் ஆசிரியர்களும் மாணவர்களும் மிக உற்சாகத்துடன் இந்த நிகழ்வினை அளித்திருந்தனர்கள். பெருந்திரளான மக்கள் இங்கே கூடியிருக்கின்றார்கள். அந்த நிக அந்த வகையில் இந்த இந்த வருடத்துக்கான பொங்கல் நிகழ்வு மிக சிறப்பாக இந்த வருடத்தில் எங்களுக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது.
என்ற மற்றொரு சாதனையும் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தினுடைய கௌரவ ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களுடைய வேண்டுதலுக்கு இணங்க
மிக மன நிறைவோடு இந்த நிகழ்வை பற்றி நான் உங்களுக்கு சொல்றதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இந்த